Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் Koteeswaran அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
ஒரு கட்சிங்கிறது இந்த இக்கட்டான சூழ்நிலையில எப்படி சமாளிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒரு கட்சியுடைய கட்டமைப்புன்னு சொல்லலாம். இப்போ கரூர் சம்பவத்துக்கு பிறகு சமூக வலைதளங்களில் விஜய் ரசிகர்கள் அவங்க தான் பெரும்பாலும் பதிவுகளை போட்டாங்களே தவிர விஜயும் வெளியே வரல, முக்கிய நிர்வாகிகளும் வெளியே வரல. இந்த சம்பவத்திலிருந்து இப்போ கட்சியை புதுசாக தொடங்கியிருக்கிறாரு விஜய் அவர்கள், பாடம் கற்றுக்கணுமா? அவருடைய நிர்வா நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள் பாடம் கற்றுக்கணுமா? கட்சியை எப்படி கட்டமைக்கணும்? இது போன்ற குழப்பங்கள் இருக்குது விஜய் கிட்ட, அது எப்படி பார்க்குறீங்க?
இதற்கு வந்து நம்ம எளிய முறையில் பதில் சொல்லணும்னா, பால் இருக்குது. பாலில் நம்ம புறமோர் ஊற்றுவோம். அது வந்து தயிராகவும் இல்லை பாலாகவும் இல்லாமல் ஒரு தன்மை இருக்கும் இல்லைங்களா, நடுத்தில் நடுவில் நடுவில் அந்த தன்மையில் தான் இப்போ விஜய் அவரோட கட்சி இருக்குது. ஒரு சிலர் தொண்டராகவே இருக்கிறாங்க, ஒரு சிலர் வந்து விஜயோட ரசிகர்களாகவே இருக்கிறாங்க, அதுக்கு மேலே கொஞ்சம் நிர்வாகிகள் இருக்காங்க. அப்போது ரசிகர்கள் முழுசாக தொண்டராக மாறணும், அந்த தொண்டர்கள் முழு நேர நிர்வாகிகளாக மாறணும். இப்போ இருக்கிற நிர்வாகிகள் பாதி நேர நிர்வாகிகளாக இருக்காங்க, பார்ட் டைம் பாலிட்டிஷியன்ஸாக இருக்கிறாங்க, விஜய் உட்பட. சனிக்கிழமை ஒண்டி தான் நான் பிரச்சாரம் வருவேன் அப்படின்றதே அது வந்து ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு பார்வை. ஒரு அரசியல்வாதி என்பவர் எனக்குன்னு இல்லைப்பா, என்னோட நேரம் காலம் எல்லாமே வந்து மக்களோட சிந்தனை. இப்போ அம்மையார் ஜெயலலிதா சொல்லுவாங்க, மக்களால் நான், மக்களுக்காகவே நான் அப்படின்னு. அதே மாதிரி சபாநாயகர் காளிமுத்து முன்னாடிலாம் பேசுவார், கட்சி தலைமை எப்படி இருக்கணும்னா அரை நொடி கூட தொண்டர்களை மறக்காத ஒரு தலைமையாக இருக்கணும் அப்படின்னு. அதாவது மார்க்சிசம் கட்சியை பற்றி நீங்கள் பேசும்போது மண்டியிடாத மானம், அது எந்த நேரம் எந்த சூழல் எப்போனாலும் அந்த மண்டியிடாத மானம் இருக்குன்னா அவன் மார்க்சிஸ்ட் அப்படின்னு. இப்போ இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு உணர்வுபூர்வமாக இருந்தாலும் இதில் ஒரு சில உண்மைகள் அடங்கியிருக்கு. நீங்கள் அரசியல்வாதின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வெளியில் வராமல் அப்படியே வந்து உங்களை வந்து காட்சிப்படுத்திக்காமல் மக்கள்கிட்ட பழக விடாமல் அப்படி நீங்கள் உங்களை கொஞ்சம் வெளியிலேருந்து வச்சிங்கன்னா அந்த அரசியல் வந்து இளைஞர்கள் அதை ரசிப்பாங்க. வயது முதிர்வானவர்கள், நாற்பது வயதுக்கு மேலே இருக்கிறவங்க அதெல்லாம் வந்து அதை கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு ஒன்றும் வந்து உங்கள் படத்தை பார்க்கணும், உங்களுக்கு டாட்டா காட்டணும், உங்கள் கூட ஃபோட்டோ எடுக்கணும் இல்லை. அவங்களுக்கு குழந்தை குட்டி இருக்குது, அதுக்கு ஃபீஸ் கட்டணும், அதற்கு வந்து எவ்வளோ வேலைகள் இருக்குது, எவ்வளோ சுமைகள் இருக்குது. அவங்களுக்கு அரசியல் என்பது நல்லா இருக்கணும், அவங்க பாதிக்கப்படக்கூடாது. இதுதான் சாமானிய மக்களோட எண்ணோட்டம். அந்த மக்கள் வந்துட்டு நீங்கள் இந்த அரசியல் பண்ணீங்கனாலும் அவங்கெல்லாம் எல்லாரும் வந்துலாம் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க.
இதுக்கப்புறம் வெற்றி தோல்வி இருக்குது.
இப்போ
இந்த சம்பவத்துக்கே பதினஞ்சு நாள் பதினாறு நாள் தலைமறைவு, வெற்றி தோல்வி, தேர்தல் வெற்றி தோல்விலாம் இருக்குது. அதுக்கப்புறம் கட்சி எப்படி இருக்கும்?
ஒருவேளை தவெக இந்த தேர்தலில் தனித்து போட்டி இடுறாங்க, தனித்து போட்டி இட்டாங்கன்னா நான் வந்து நான் என்ன நினைக்கிறேன், இல்லை என்னோடய அசஸ்மெண்ட், என்னோடய கருத்துன்னு எடுத்துக்கலாம், இல்லை என்னோடய கணிப்புன்னு எடுத்துக்கலாம். விஜய் வண்டி தான் எம்எல்ஏ ஜெயிப்பார், சட்டமன்ற உறுப்பினர். மற்ற இடத்துல எல்லாத்தையுமே தோற்று போவாங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்து ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போய் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிற இடத்துல இரநூத்தி முப்பத்தி மூணு சட்டமன்ற உறுப்பினர் எதிர்த்து இவர் என்ன அரசியல் பேச போகிறாரு, இவர் என்ன அரசியல் பண்ண போகிறாரு, அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் கட்சி என்பது காலாவதி ஆகிடும். விஜயகாந்த் அவர்கள் வந்து நல்ல பிரைமில் இருக்கும்போதே அவர் கட்சியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போனாங்க. இன்றைக்கி வந்து கமல்ஹாசன் அவர்களோட யதார்த்தமான நிலை என்ன? அவர் மாற்றம் தரேன், நான் ஒரு முன்னேற்றத்தை தரேன், இவங்களெல்லாம் நினச்சாவே எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு காந்தியடிகள் கீழே நின்று டார்ச் அடிச்சு நான் தனியாக இல்லை பாருங்க அப்படின்லாம் மிமிகிரியோடலாம் அழகாக பண்ணார். இன்றைக்கி திமுகவில் போய் சேர்ந்துட்டார். தன்னுடைய கட்சி என்பது கிட்டத்தட்ட பெருங்காயம் கடலில் கலத்தது போல். ஆனால் திராவிட கட்சி பெருசு திமுக. அதில் போய் நீங்கள் போய் மக்கள் நீதி மையம்னா அந்த அவ்வளோ பெரிய கடலில் மையத்தை எங்கே தேடுறது? ராஜ்யசபாக்கு போயிட்டார். இது கமலோட நிலைப்பாடு. கமல் ஏன் இந்த நிலைப்பாடுக்கு போனாருன்னு நம்ம யாருன்னா யோசிக்கிறோமா? அவர் வராரு, நான் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரேன், நான் முன்னெடுத்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை விட இன்னும் கடுமையாக உழைச்சார். விஜயாவது வந்து கிராமம் கிராமமாக போகல, கமல் சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற தொகுதியாக போனார். நிர்வாகிகள் நிறைய பேரை போட்டார். பொன்ராஜ் போன்றவர்கள், அப்புறம் வந்து ஐபிஎஸ் அதிகாரிகள், அப்புறமா வந்து அரசியல் ஆலோசகர்கள், அதுக்கப்புறம் வியாபாரிகள், பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பணம் படைத்தவர்கள் எல்லாமே கமல் பின்னாடி. இன்றைக்கி விஜய்க்கு என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குதோ, விஜய்க்கு வந்து பாப்புலாரிட்டி ஜாஸ்தி, இளைஞர்கள் பட்டாளம் ஜாஸ்தி. ஆனால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வைஸ் பார்க்கும்போது கமலுக்கு வந்து நல்ல அருமையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அமைஞ்சுது. பொள்ளாச்சியிலேருந்து செல்வந்தர்கள், கோயம்புத்தூர்லேருந்து தொழிலதிபர்கள், சென்னையிலேருந்து ஒரு சில பேர் அறிவுரை கூறுவதற்கு, அதிகாரிகள் ஒரு சில பேர் மறைமுகமாக வேலை பார்த்தது, இது மாதிரி நிறைய நடந்ததுங்க கமலுக்கு. அதே மாதிரி சினிமா துறையில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுமே வந்து கமல் சாரை வந்து நம்ம எப்படின்னா எடுத்துகிட்டு வந்துடணும், ஏன்னா அந்த பிஆர்ஓ, அந்த செட்டு, அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அவங்களுக்கு பழக்கம். ஆனால் நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் நட்சத்திரமாக வரட்டும், அரசியல் தலைவராக வரட்டும்னு சொல்லிட்டு இவ்வளோ பேர் வேலை பார்த்தாங்க. பார்த்தா அவருக்கு வந்து கிடைச்ச வாக்கு விகிதாச்சாரம் வந்து ஐந்துலேருந்து எட்டு சதவீதம். அவரே தோற்று போயிட்டார். எங்கே? கோயம்புத்தூரில். அப்போ அவரே தோற்று போனோம்னா அந்த கட்சி ஒரு வழியாகி அந்த கட்சியை வந்து பழைய இயக்கம் போல் அவரால் நடத்த முடியல. மக்களை நம்பினார், மக்கள் அவரை திருப்பி நம்பலை. இதே செந்தில் பாலாஜியை கரூரில் கமல் வந்து விமர்சனம் பண்ணார், தோலுரித்து காட்டினார். இன்னைக்கு அதே செந்தில் பாலாஜி கூட கரூரில் கமல் போகிறார். இதுக்கு கமல் தான் காரணம்னு நான் சொல்ல மாட்டேன், மக்களும் காரணம். ஏன்னா மக்கள் வந்து கமலை வந்து ஒருவேளை கமல் முதலமைச்சர் வேட்பாளர் வர அளவுக்கு ஓட்டு போட்டிருந்தாங்க, இல்லை முதலமைச்சராக கமல் உட்காந்துருந்தாருன்னா அவரோட எண்ணோட்டமும் நடந்திருக்கும், அவர் இன்னைக்கு வந்து திமுகவில் சேர்ந்திருக்க மாட்டார்.
அவரும் இப்படி தான் நினச்சார். என்னது, நம்ம தனியாக போனாவே நம்ம முதலமைச்சர் வேட்பாளர், நம்ம சிஎம் ஆகிடுவோம், இவருப்பா இவர் இந்த துறை, அவர் அந்த, இதெல்லாம் நடந்தது உள்ள. நீ இந்த இலாக்கா, நீ கல்வி, நீ பிடபிள்யூடி, இப்படிலாம் அவங்க ஜாலியாக பேசின காலம்லாம் உண்டு. எதுக்குன்னா இதை நான் வந்து எதுக்கு நான் இதை வந்து இப்படி ஓட்டி காட்டுறேன்னா, தவெக தொண்டர்களுக்கு இதெல்லாம் தெரியாது. கமலோட ரசிகர்கள் கொஞ்சம் அரசியலில் முதிர்ச்சி பெற்றவர்கள், ஒரு கருத்து சொன்னால் கொஞ்சம் புரியும். அதாவது கமல் அவர்கள் பேசினா தான் புரியாது, நீங்கள் அரசியல் பேசினீங்கன்னா அவங்களுக்கு புரியும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சி இன்னைக்கு கரைஞ்சி கிடிஞ்சு போயிடுச்சு. அப்புறம் விஜயகாந்த் அவர்கள், அந்த கட்சி எப்படி இருந்தது? நீரோட்டமான ஒரு கட்சி. கிராமத்துலலாம் பட்டி தொட்டிலெல்லாம் விஜயகாந்த் பாட்டை போட்டுட்டு ஒரு ஒரு பத்து இடத்துல சாப்பாடு போடுவாங்க, எம்ஜிஆர் படம் வச்சுக்கிட்டு அங்கே வந்து ஒரு ஒரு கோயிலுக்கு அன்னதானம், இதெல்லாம் நடந்தது. ஒரு ஒரு எதிர்கட்சியாக எப்படி வரணுமோ அந்த வீரியத்தோடு வந்தாப்புல விஜயகாந்த்.
இல்லை, அது நம்ம வந்து இப்போ திமுக அதிமுகவுடைய கொள்கையை மக்கள் வந்து நம்புகிறாங்க. மற்ற புதிதாக வரக்கூடிய நீங்கள் சொன்னது போல் கமல் ஆகட்டும் விஜய் ஆகட்டும், இவங்களுடைய கொள்கை மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு தானே பார்க்கணும் நம்ம.
இல்லை, கொள்கை மீதான நம்பிக்கை ஒண்டி கிடையாதுங்க. கட்சியை நடத்துறதுன்னா அதற்கு நிறைய செலவாகும், நிறைய நேரம் செலவு பண்ணும், நிறைய நட்புகளை சம்பாதிக்கணும். அந்த நெட்வொர்க்கிங் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு கட்சி நீங்கள் நடத்துறீங்கன்னா அந்த கட்சியில் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பில் இருப்பார், ஒரு கொள்கை பொறுப்பு இருப்பார். அவர் வீட்டை நல்லது கட்டினா போகணும். எனக்கு டயர்டாக இருக்குது, கால் ஷீட்டெல்லாம் இருக்குன்னா சொல்ல முடியாது. இப்போ நாளைக்கு ராஜமோகன் வந்து ஒரு ஒரு வீடு வாங்குறாரு, பெரிய வசதி இல்லாதவர், ஆனால் நண்பர் வீடு வாங்குறாரு. அப்போ வந்து இது மாதிரிங்க கிரகப்பிரவேசம் வச்சுருக்கேன் அப்படின்னா, இல்லைப்பா நான் வந்தால் ரெண்டு லட்சம் பேர் வருவாங்க, இடம் ஜாம் ஆகிடும், அதனால் நான் வரல அப்படின்னு சொன்னால், சரிங்க தலைவர், சரி தளபதி அப்படின்னு சொல்லிட்டு போவார். ஆனால் காரில் போகும்போது அந்த மனசு வலிக்கும். இதுதான் யதார்த்தம். நான் இப்படி தான் இருப்பேன், ஐஃபில் டவரில் மேலே ஏறி உக்காந்துக்குவேன் அப்படின்னு. அதுவும் இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கூட்டணி அமைந்தாலும் விஜய் அவர்கள் வந்து முதலமைச்சராக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, முதல்வர் வேட்பாளர் அவர், எடப்பாடி பழனிசாமி வந்து துணை முதல்வர் அப்படின்னா, ஏம்பா ஆல்ரெடி உங்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுத்தவங்க ரொம்ப நாளாக பவர் சென்டராக ஒரு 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 கூலி படத்தில் சொல்லுவாங்களா, ஒருத்தரை வந்து ரொம்ப நாளாக வந்து ஆஃப்லைன்லேயே வச்சுக்கிறேன்னு. அப்படி அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் ஆஃப்லைனாகவே இருந்தவங்க சசிகலா. அந்த ஆஃப்லைன்லேருந்து பவர் எடுத்து பவர் சென்டராக இருந்தது டிடிவி தினகரன். அதுக்கப்புறம் அதுலேருந்து கொஞ்சம் தனியாக ஒரு கால்வாய் மாதிரி போட்டு அதுலேருந்து பவர் எடுத்து வந்தவர் ஓபிஎஸ். முதலமைச்சராக இருந்தவர், கட்சியை கட்டுப்பாட்டில் வச்சு இருந்தவர் டிடிவி தினகரன். சசிகலா அவர்கள் ஒரு ஆளுமையாக தன்னை வந்து காட்டி கொண்டு இருந்தார்கள். அவங்களெல்லாம் அடிச்சு காய போட்டுட்டு இப்படி ஒருத்தர் உக்காந்துங்கிறாரு. அப்புறம் பக்கத்தில் செங்கோட்டையன் ஒரே சத்தம் போட்டோம்னா, என்னப்பா இப்படியா, ஓ மாவட்ட செயலாளரா, சரி பத்து நாள் டைமா, சரி பா அந்த பதவியை பிடிங்கி கொடுங்க பண்ணிட்டாரா. இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஆள்கிட்ட போயிட்டு விஜய் வந்து முதல்வர் வேட்பாளர், நீங்கள் துணை முதல்வராக இருங்க அப்படின்னா என்ன பண்ணுவார்? பிரபாகரன் ஒரு ஐயா ஒரு கதை சொல்லியிருப்பார். அதாவது கதைனா ஒரு ஒரு கதை சொல்லுவாங்க பிரபாகரன் கிட்ட, நாங்கள் பிடிச்சிருவோம் கிடிச்சிருவோம் அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க கூட இருக்கிறவங்க. அப்போது ஆண்டன் பாலசிங்கமும் வேறு யாரோ உள்ள உட்காந்துருவாங்க, ந நடக்கிறத கதைக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சிரிப்பார். அந்த மாதிரி பண்ணுவார் எடப்பாடி பழனிசாமி. எதுக்குன்னா அரசியல்வாதிகள் அது மாதிரி. இப்போ திடீர்னு காங்கிரஸ் கட்சியை பாருங்கள், நாங்கள் வந்து பெரிய கட்சி, போன வாட்டி நீங்கள் ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டீங்க அதனால தான் கம்மி, இந்த வாட்டி வந்து இன்னும் ஒரு இருபது சீட்டு கொடுங்கன்னா துரைமுருகன் என்ன சொல்லுவார், ஏன்பா இருபது சீட்டு, இரநூத்தி பதினாலு தொகுதி இருக்குதுப்பா, நடக்கிறது எதனா பேசுப்பா சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இது எதுவுமே தெரியாது தாவேக்கால இருக்கிறவங்களுக்கு. உண்மையிலே வந்து அவர்களை ஒரு சில நேரத்தில் நினச்சா வந்து கொஞ்சம் பரிதாபமாக இருக்கிறது. அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு தொலைநோக்கு பார்வை என்பதோ ஒரு அரசியல் என்பதோ வீகம் என்பதோ தெரியல. அதனால தான் சொன்னேன், இப்போ இன்றைக்கி விஜயகாந்த் அவர்களோட கட்சி நிலைமை என்ன, ஒரு சதவீத வாக்குக்கு கீழே வந்துடுச்சு. கூட்டணி வைத்ததுனால தான் விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர் வரல வந்திருந்தார். அந்த தேர்தலையும் அவர் தனியாக போயிருந்தார்னா, கடந்த தேர்தலில் தனியாக போய் ஒரு விஷயம் புதுசாக வரும்போது அது வந்து பெரிய பேசு பொருளாக இருக்கும். எனி நியூ பொலிட்டிக்கல் பார்ட்டியில் ஸ்லோவாக வளர்ந்துட்டு வருதுன்னா அது க்ரோ ஆகிட்டு வரும். நீங்கள் ஒரு சினிமாவிலேருந்து வரும்போது பிரஜாராஜ்யமுக்கு அதுதான் ஆச்சு சிரஞ்சீவி. சினிமாவிலேருந்து வரும்போது இந்த ஃபஸ்ட்டு தேர்தல் தான் உங்களோட பெஸ்ட்டு தேர்தல். அந்த ஃபஸ்ட்டு தேர்தலை நீங்கள் அடிக்கலை, இல்லை நீங்கள் வந்து ஓரளவுக்கு ஓட்டு வாங்கலைன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு அடுத்த எலெக்ஷன்னா வேறு ஆப்ஷனே கிடையாது, கூட்டணி தான். அதை விட இப்போத்துலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இருந்து பில்டப் பண்ணிட்டு போயிட்டால் பிரச்சனை கிடையாது. அதை பார்க்கணும், எப்படி அவங்க கையாள்வாங்க என்னன்னு தெரியல. அதை சரி, அதாவது அவங்கவுங்க மக்களுக்கு வந்து நிறைய சாய்ஸ் இருக்குது இந்த வாட்டி. அதனால் மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்னு பார்க்கணும். இல்லை ஒருவேளை திமுக ஆட்சி மீது அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, திமுக ஆட்சியில் நிறைய நமக்கு நல்லது கிடைக்குது அப்படின்னா மேபி திமுக வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. போது திமுக வந்து கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் அப்படின்ற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். நான் என்ன சொல்கிறேன்னா, கூட்டணி ஒருவேளை அமைந்தால், தாவேக்காவும் அதிமுகவும் கூட்டணி அமைந்தால் ஆட்சி மாற்றம். இன்றைக்கி இருக்கிற நிலைப்பாடுக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா, தவெக தனியாக தான் போகும்னு நினைக்கிறேன். அந்த பட்சத்தில் திமுகவுக்கு அதிமுக விட கூட்டணி பலம் என்பது கூட இருக்குது.
இப்போ பீகார் தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடிக்குது. இதில் இப்போ என்டிஏ பாஜக எப்போவுமே வழக்கம் போல் ஒரு மாநிலத்தில் கூட்டணி வச்சாங்கன்னா அந்த கூட்டணியில் அங்கே இருக்கக்கூடிய பிரதான கட்சியை அழிச்சிட்டு அவங்க தான் வருவாங்கன்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்குது. இன்றைக்கு பீகாரில் என்டிஏ மீண்டும் ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னா தேர்தல் வெற்றிக்கு பிறகு தான் நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு சொல்லுவோம் அப்படின்னு ஒரு செக் வைக்கிறார் அமித்ஷா அவர்கள். இது நிதிஷ்குமாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல்னு சொல்லப்படுது. இந்த பீகார் தேர்தல் குறித்து உங்களுடைய பார்வை?
பிஜேபியை பொறுத்தவரையிலும் எப்படின்னா, ஃபஸ்ட்டு கூட்டணிக்கு வருவாங்க, அப்புறம் அந்த கட்சியை அழிக்கிற அந்த வேலையில் பார்ப்பாங்க. அந்த கட்சியை அழிக்கலை, அந்த கட்சியை கபலீகரம் பண்ண முடியலன்னா அந்த கட்சியை வந்து நாசனம் பண்ணி விட்டு ஓடி போயிடுவாங்க.
இது நிறைய நேரத்தில் பண்ணியிருக்கிறார். நமக்கு மகாராஷ்டிரத்தில் பார்த்தோம் சிவசேனாக்கு என்ன ஆச்சுன்னு. அதே தான் வந்து இன்றைக்கி ஜனதாதள் யூக்கு ஜேடி யூக்கு பண்ணுறதுக்கு அங்கே நடந்துகிட்டு இருக்கு. நிதிஷ்குமார் அவர்களுக்கு இது வந்து தேவை தான். ஏன் அப்படின்னா நிதிஷ்குமார் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய கொள்கை கோட்பாடு மக்கள் நலன் அப்படிலாம் கிடையாது. எந்த சைடு ஜெயிக்குதோ அந்த சைடு போய் நின்றுக்குவார். அதனால தான் அவர் வந்து பெல்டி குமார்ன்ற மாதிரிலாம் விமர்சனம் பண்ணுவாங்க. அந்த பெல்டி குமாருக்கு இது ஒரு சத்திய சோதனை. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வாக்கு விகிதாச்சாரமும் மக்களோட நம்பிக்கை வந்து சிதைந்து கொண்டு தான் இருக்குது நிதிஷ்குமார். கடந்த ஒரு இரண்டு தேர்தலாக பார்த்தீங்கன்னா அவரோட செல்வாக்கு என்பது, மக்கள் செல்வாக்கு என்பது குறையுது. ஆனால் பாஜக என்ன பண்ணுச்சுன்னா கடைசியாக வந்து அவருக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து அவர் மூலிமா வரக்கூடிய அந்த பாராளுமன்ற உறுப்பினர் வச்சு அவங்க வந்து இன்றைக்கி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சட்டமன்றம்னு வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா நிதிஷ்குமார் அவர்களை வந்து போதும், இது என்றைக்கா இருந்தாலும் ஒரு தலைவலி தான், ஆனால் நமக்கு உண்டான ஒரு சிஎம் அங்கே வந்துட்டாருன்னா நம்ம இதை சரி செஞ்சுக்கலாம். இப்போ பாஜக என்ன நினைக்கும்னா, ஒருவேளை நிதிஷ்குமார் அவர்கள் வந்து இந்த தேர்தலுக்கு பிறகு பாஜக வந்து அங்கே ஆட்சி அமைக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட முதல்வர் தான் போடுவாங்க, நிதிஷ்குமார் அவர்கள் போட மாட்டாங்க. எப்போ வந்து நூற்றி ஒன்று நூற்றி ஒன்றுன்னு வந்துடுச்சோ நம்பரு, அப்போவே அவர்கள் மனநிலையில் நிதிஷ்குமார் முதல்வர் வேட்பாளர் அல்ல,
இல்லை அந்த செக் வைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா மெஜாரிட்டி பாஜகவுக்கு மெஜாரி
கண்டிப்பாக இரநூறு பர்சன்ட் வைப்பாங்க. அதான் அதாவது ஜேடியு வந்து பிஜேபி விட அதிகமான சீட்டு ஜெயிச்சிச்சுன்னா தப்பிச்சுது. சீட்டு ஜெயிக்கல, சமமாக இருக்குது, ரெண்டு பேருக்கும் நூற்றி ஒன்று நூற்றி ஒன்று இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி அப்படின்னு வரும்பொழுது ஜேடியு வந்து கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய நிலவரம் என்னென்னா பாரதிய ஜனதா கட்சியோட மோசமாக தான் செயல்படும், அதை விட எண்ணிக்கை குறைவாக தான் வருன்ற மாதிரி பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது நிதிஷ்குமார் வந்துட்டு திருப்பி முதலமைச்சராக அவர் அவ்வளோ சீக்கிரம்லாம் உட்கார விட மாட்டாங்க. இந்த வாட்டி பிரச்சனை பண்ணுவாங்க. ஒருவேளை யாருன்னா வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, நாங்கள் கூட்டணி விட்டு வெளியில் போகிறோம் அப்படின்னாங்கன்னா கட்சியை உழைச்சி அஞ்சாறு பாராளுமன்ற உறுப்பினரை வந்து அவங்க அவங்க கட்சி கூட எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
இல்லை அந்த ரிஸ்க் எடுப்பாங்களா? பிரதமரா முதல்வரா அப்படிங்கும் பொழுது அந்த பிரதமர் பதவி ரொம்ப முக்கியம் இல்லை, மெஜாரிட்டி இல்லை. இந்த சமயத்தில் நிதிஷ்குமாருக்கு அழுத்தம் கொடுக்க முடியுமா?
அப்படி இல்லைங்க, நிதிஷ்குமார்ன்றவரை மொத்தமாக முடிச்சு விட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் பாஜகவை பாஜகவாக யோசிக்கணும். நிதிஷ்குமார்ன்றவரை மொத்தமாக முடிச்சு விட்டா அந்த கட்சி வாக்கு நமக்கு சேர்ந்துச்சுன்னா நமக்கே சொந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் வந்துருவாங்களே, நமக்கே சொந்தமாக ஒரு வீடு இருந்தால் நல்லா தானே இருக்கும், நான் எதுக்கு லீஸு வாடகைக்கெல்லாம் இருக்கணும் அப்படி தானே பார்ப்பாங்க. இப்போ அதிமுக கூட அவங்க என்ன ட்ரை பண்ணாங்க, எதுக்கு எடப்பாடி பழனிசாமி வெளியில் வந்தார் கூட்டணி விட்டு, தலைவலி தாங்க முடியல போன்னு சொல்லிட்டு போயிட்டார். எனக்கு இந்த தேர்தல் கிடையாது, பாராளுமன்ற தேர்தல் உங்களுக்கு உண்டான தேர்தல், நான் எதுக்கு உங்களை தூக்கி இது பண்ணேன்னு கூட்டணி விட்டு வெளில வந்தார். அப்புறம் இப்போ பார்க்கும்போது என்ன தோணுது, ஒருவேளை அந்த நம்பர் சேர்ந்தால் சரியாகுமோ? ரெண்டு ஆப்ஷனு. ஒன்று, அவங்களோட அமலாக்கத்துறைக்கு சோதனைக்கு உட்படுத்தப்படும். ஐயா செந்தில் பாலாஜி என்ன நடக்குதோ அதே மாதிரி விஷயங்கள் மற்றவர்களுக்கு நடக்கும் அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கு, அது ஒரு பாதிப்பு. இல்லை நம்ம வந்து சேர்ந்து பயணம் பண்ணால் ஒரு நாலு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும்னா ஓகே, அதனால் வெற்றி வாய்ப்பு கூடும்னா வெற்றி வாய்ப்பு கூடும் அப்படின்னு அவங்க அந்த மனநிலையில் கூட்டணி வைக்கிறாங்க. மற்றபடி அதிமுக கொஞ்சம் சரியாயிடுச்சுன்னா கண்டிப்பாக பிஜேபியை வந்து விட்டு வெளியில் வந்துடும். சி ரெண்டு திராவிட கட்சிகளுமே அம்மையார் ஜெயலலிதாவும் கூட்டணி வச்சாங்க இல்லையா, அப்புறம் என்ன பண்ணாங்க, இந்த கூட்டணியை விட்டு வந்துட்டு இதுக்கப்புறம் கிடையாது நாங்கள். அந்த மாதிரி இபிஎஸ்ஸுமே வந்து இன்றைக்கி சூழ்நிலைக்கு அவருக்கு தேவை. ஒருவேளை அவர் நல்ல வாக்குகள் வாங்குறாரு, இல்லை வெற்றி கிற்றி பெறுறாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிஜேபியை கைட்டி விடுவார். அவருக்கு அதெல்லாம் வந்து இது ஒரு பிரச்சனையே கிடையாது. இபிஎஸ் அவர்களுக்கு வந்து ஒரு கட்சியை கூட்டணியிலேருந்து கைட்டி விடுறது, இல்லை வந்து அந்த நேரத்துக்கு அரசியல் கணக்கு எப்படி போடணும் அப்படின்றதெல்லாம் அவர் வந்து நல்ல பயிற்சியில் இருக்கிறார். அதாவது ஒரு அண்டர் எஸ்டிமேட்டட் பொலிட்டீஷியன் என்று இபிஎஸ்சி பார்க்கலாம். திமுக பாஜகவை எதிர்ப்பு செய்தி கிடையாதுங்க. அதிமுக பாஜகவை கழி கழுவி விட்டுதுன்னா அன்னைக்கு மக்கள் உண்மையிலே தமிழகத்தில் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதிமுக தொண்டர்கள் வந்து அன்றைக்கி கூட பட்டாசுலாம் வெடிப்பாங்க. நீங்கள் இதெல்லாம் அதாவது இப்போ நம்ம பேசுறது தான் அவங்களுக்கு ஒரு மாதிரி வருத்தத்தை கொடுக்கும். இல்லை இல்லை நாங்கள் ஒத்துமையாக தான் இருக்கிறோம் அப்படின்னு. நீங்கள் பாண்டான்னு ஒருத்தரை கூப்பிட்டு வருவீங்க, அவர் உள்ள உட்காந்து அவர் ஒரு சொல்லு சொல்லுவார், அமித்ஷா சொன்னாருன்னுவார். அதெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த அரசியல்வாதிக்கும் பிடிக்காது. நான் அதில் வந்து அதிமுக திமுகன்னு பிரித்து பார்க்கல. தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் எப்படின்னா, ஐயா காமராஜர் காலத்திலேருந்தே நாங்கள் வந்து கிங் மேக்கர் பொசிஷன் ஆடினவங்க. கலைஞர் அவர்கள் சாம்பியன்ஷிப் அதில் பண்ணவர். அம்மையார் ஜெயலலிதா நீ யாராக வேணா உன் ஆட்சி நான் கவுத்து காட்டுறேன் பார்க்குறியா அப்படின்னு சிட்டிக்கை போட்டு கவுத்து காட்டினவங்க. இந்த மாதிரி ஒரு மண் இது. இங்கே வந்து உட்காந்துட்டு நான் டெல்லியிலேருந்து நான் சொல்கிறேன் நீ கேளு அப்படின்னா அது திமுக ஆகட்டும் அண்ணா திமுக ஆகட்டும் இங்கே இருக்கிற எந்த கட்சிகளும் கேட்காது. நாளைக்கு இப்போ சீமான் அவர்களுக்கே அந்த பதவி வருது அப்படின்னா கூட லெஃப்ட் கையில் தான் வந்து பிஜேபியை டீல் பண்ணணும்னு நினைப்பார். இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் அந்த தமிழர்களோட அந்த அரசியல் தன்மை குறித்து நான் பேசுகிறேன், விருப்பு வெறுப்பு இல்லாமல். வைகோ அவர்களுக்கு வந்து மத்தியில் அமைச்சரவை என்பது தேடி வந்துச்சு, வைகோ அவர்கள் அதை ஏற்றுக்கல. ஏன்னா அவர் வந்து ஒரு சில விஷயங்கள் கேட்குறாரு, இலங்கை பிரச்சனையில் இது இதெல்லாம் வரணும், இதெல்லாம் தீர்வு கொடுக்கணும், இது இது அப்படின்னா அப்படின்னா எப்பா நீ வரவே வேணாப்பா, நீ அங்கேயே இருப்பா, ரொம்ப சந்தோஷம் பண்ணிட்டாங்க. அதில் காம்ப்ரமைஸ் பண்ணி போயிருக்கலாம். இதே பாட்டாளி மக்கள் கட்சியில் அதில் கொஞ்சம் சிக்கல் இருக்குது. ஏன்னா ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களை பொறுத்தவரையிலும் அந்த பாஜகவோட கொஞ்சம் நெருக்கமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு காலத்தில் எம்ஜிஆர் அவர்களையுமே என்ன சொல்லுவாங்கன்னா மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியோட கொஞ்சம் இணக்கமாக இருக்கிறதுக்கு அவர் ட்ரை பண்ணுவார் அப்படின்னாரு. ஆனால் இந்த அந்த காலத்தில் ஐயா எம்ஜிஆர் அவர்கள், இப்போ சமீப காலத்தில் ஐயா அன்புமணி ராமதாஸ், இவர்களை தவிர்த்து மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களோட ஒரு நட்பு பாராட்டுறதுக்கு தான் ஓகே. இல்லைன்னா நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி தான், அந்த டைலாக் மாதிரி தான், வரி திரை கிஸ்தி எதுக்கு கேட்குற, என்ன செஞ்சு கீழ்ச்சி நீ என்ன கொடுத்த இங்கே, அப்படி அந்த அரசியல் தான் இங்கே பண்ணி பழக்கம், அந்த அரசியலை தான் பண்ணுவாங்க.
நன்றி. நான் நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.